E P F O அதாவது தொழிலாளர் வருங்கால வைப்பு நிதி அமைப்பு தோராயமாக ஏழு கோடி பங்களிப்பு உறுப்பினர்கள் மற்றும் எழுபத்தொன்பது லட்சத்திற்கும் அதிகமான ஓய்வூதியதாரர்களை கொண்ட உலகின் மிகப்பெரிய சமூக பாதுகாப்பு அமைப்புகளில் ஒன்றாகும். E P F O அதன் மிகப்பெரிய நெட்வொர்க் மூலம் வருங்கால வைப்பு நிதி திட்டம், ஓய்வூதிய திட்டம் மற்றும் காப்பீட்டுத் திட்டத்தின் கீழ் மக்களுக்கு சமூக பாதுகாப்பு சேவைகளை வழங்கி வருகிறது. எளிமையாக வாழ்வது மற்றும் E P F O இன் சேவைகள் அனைத்தையும் ஆன்லைனில் கிடைக்கச் செய்வது மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடியின் தொலைநோக்கு பார்வையாக இருந்தது. டிஜிட்டல் இந்தியாவின் தொலைநோக்கு பார்வையின் கீழ் நாட்டை வலிமையாக்க பல முக்கிய நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருகின்றன. இந்த திசையில் முன்னோக்கி நகர்ந்து மத்திய தொழிலாளர் மற்றும் வேலைவாய்ப்பு, இளைஞர் விவகாரங்கள் மற்றும் விளையாட்டு அமைச்சகத்தின் அமைச்சர் டாக்டர் மன்சுக் மாண்டவியாவின் தலைமையில் C P P S என்ற மையப்படுத்தப்பட்ட ஓய்வூதியம் வழங்கும் முறையை தொழிலாளர் வருங்கால வைப்பு நிதி அமைப்பு தொடங்கியுள்ளது. இது ஓய்வூதியம் வழங்கும் முறையில் ஒரு முக்கியமான மாற்றமாகும். இப்போது ஓய்வூதியம் வழங்கும் முறையானது C P P S மூலம் நெறிப்படுத்தப்பட்டு மிகவும் எளிமையாக்கப்பட்டுள்ளது. மேலும் ஓய்வூதியம் பெறுவோர் நாட்டிலுள்ள எந்த வங்கியின் எந்த கிளையிலிருந்தும் சரியான நேரத்தில் ஓய்வூதியத்தை பெற வழிவகை செய்யப்பட்டு உள்ளது. இதுவரை ஓய்வூதிய கோரிக்கைகள் பிராந்திய அலுவலகத்துடன் இணைக்கப்பட்ட வங்கிகளின் கிளை மூலம் மட்டுமே தீர்க்கப்பட்டு வந்தது. இதனால் ஓய்வூதியம் பெறுவோர் மிகுந்த சிரமம் அடைந்தனர். தற்போதைய முறையில், அதாவது C P P S தொடங்கப்பட்ட பிறகு வங்கி கிளை மாறினாலும் வங்கி மாறினாலும் பணம் வழங்கும் பி எஃப் அலுவலகம் மாறாது. அடுத்த மாதம் முதல் அதே அலுவலகத்தில் இருந்து புதிய வங்கிக் கிளைக்கு ஓய்வூதியம் செல்லத் தொடங்கும். பி பி ஓவின் ஒப்புதலுக்கு பிறகு ஓய்வூதியம் பெறுவோர் அடையாளச் சான்று மற்றும் ஓய்வூதியத்தை பெறுவதற்கு வங்கி அல்லது அஞ்சல் அலுவலகத்திற்கு செல்ல வேண்டிய அவசியமில்லை. அனைத்து வேலைகளும் ஆன்லைனில் மட்டுமே செய்யப்படும். C P P S தொடங்கப்பட்ட பிறகு விரைவில் N P C I in N E C H அமைப்பு ஓய்வூதியம் செலுத்த பயன்படுத்தப்படும். மையப்படுத்தப்பட்ட ஓய்வூதியம் வழங்கும் முறை அதாவது C P P S ஆனது ஓய்வூதியம் வழங்கும் செயல்முறையை எளிதாக்கியுள்ளது. மேலும் சிறந்த சேவைகளை வழங்குவதற்கான E P F O இன் முயற்சிகளில் ஒரு புதிய அத்தியாயத்தை சேர்த்துள்ளது. நன்றி. ஜெய்ஹிந்த்.